உலகத்திலே ஒருத்தன் தாங்க சாமி கிட்ட போய் எனக்கு எதுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்து தொலைஞ்ச, இவங்களோட வாழ முடியல என்னால, ஒருத்தன் தான். நம்மளா இருந்தா எனக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, இப்படி கொட்டி கொட்டி இருக்கிற மூளையும் கலங்கி பைத்தியமாயிருவான். அதான் இவ்வளவு ஆண்டுகள் ஆள்றாங்கல்ல, கழிவு நீர் மழை நீர் வெளியேற ஒரு காவா இருக்குன்னு பாருங்க. வந்தவொடனே அவசர அவசரமா தோண்டிட்டு அது என்ன பண்ண மறுபடியும் மூடிட்டாங்க. என்ன ஆளுக? நான் ரொம்ப நாளா சொல்லி சமாளிக்க முடியல, என்ன ஆளுக அப்படின்னு. நாங்க சித்தாளுங்க, உங்களுக்கு தான் பூச்சி வேலை இருந்தா சொல்லுங்க, வந்து பூசி விடுறேன்னு சொல்லி சமாளிப்பேன். இப்பெல்லாம் யாரும் எங்கிட்ட கேட்க மாட்டான். என்ன ஆளுங்கன்னா ஒரே அடி, ஒரே அடி அடிச்சுட்டு நாங்க அடியாளுங்க. அந்த உணர்ச்சியை, சாதி மத உணர்ச்சியை விட்டுட்டா நான் யாருன்னு ஒரு கேள்வி வரும். அப்ப நிமிந்துருவேன், நான் தமிழன், அதான் என் அடையாளம். நீங்க பெரிய சாதியா கூட இருக்கலாம், ஆனா உங்களை விட நான் 100 ரூபா அதிகம் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டேன்னா என் காலுக்குள்ள இருந்தா நீங்க படம் பார்க்கணும். அங்க போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே மிதியா மிதிச்சு தள்ளி விட்டுருவான், வாடா அப்படின்ட்டு ஒரே அடி. நாங்கள் தமிழர்கள்னா தெரிஞ்சுட்டான். நான் உலகத்தில் மூத்த இனம், பெருத்த தேசிய இனம், தனித்துவமிக்க இனம், உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த இனம், ஆகச் சிறந்த அறிஞர்களை பெற்ற இனம் இது. திருக்குறளை தாண்டிய ஒரு வேதம் இருக்கா தமிழனுக்கு? இருக்கா? தேவையா? இந்த மரத்தை வெட்டிட்டீங்க. நான் வந்து 10 ஆண்டு பசுமை திட்டம்னு போட்டு வச்சு நட்டுறேன், மக்கள் இயக்கமா மாத்தி நட்டுவேன். பிள்ளைகளுக்கு பிராக்டிக்கல் மதிப்பெண் கொடுப்பான்ல, 10 மரக்கன்று நட்டு வளர்ந்துச்சுன்னா 10 மதிப்பெண் போட்டுருவேன். 100 மரக்கன்று நட்டா சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் குடிமகள் விருது அறிவிச்சு விட்டுருவேன். அவன் பார்ப்பேன், அதிகமா ரத்தம் கொடுத்துருக்கான், உறுப்புகளை தானம் பண்ணியிருக்கான், நிறைய மரக்கன்றுகளை நட்டிருக்கான், அரசு வேலையில முன்னுரிமை டக்குன்னு. அப்படி நான் வளர்த்துவேன், மரத்தை வளர்த்துருவேன். தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி விற்கிறான், வந்தவன தடை, புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்கி நீரை சேமிச்சு வச்சிருவேன் என் பிள்ளைகளுக்கு. ஆனால் மலையை மணலை நான் எப்படி உருவாக்குறது? தேர்தல் நெருங்கும் போது இன்னும் எத்தனை வீட்டுக்கு போகுமோ தெரியல, மிரட்டி பார்க்குறான். கூட்டணிக்கு வரமாட்டேன், இரு விடுறேன், இரு விடு, ரைடை விடுவான். சும்மா இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் 1500 கோடியா, 10% பெனால்ட்டி. அதை எடுத்துட்டு மீதி எப்படி கொடுத்துட்டு போயிடுறது? அதுல எங்களுக்கு எவ்வளவு ஏதாவது போட்டு கொடுங்க, பார்த்து போட்டு கொடுங்க, இவ்வளவுதான் ரைடு. உரிய சான்றுகளோடு குற்றம் நிரூபிக்கப்படாதால் இவர் குற்றமற்றவர் என்று விடுதலை செய்கிறோம். இதுதான். அப்ப என்ன சொல்லுதுன்னா, நீதி எதையும் செய்யி, எத்தனை லட்சம் வேணாலும் கொள்ளையடிச்சுக்க, எத்தனை வேணாலும் கொலை பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, சாட்சி இல்லாம பண்ணிடு. அதான் கற்பிக்குது நமக்கு. உலகம் என்னை திரும்பி பார்க்குதா நான் பாருங்க, 2,50,000 ஏக்கர்ல பில்கேட்ஸ் விவசாயம் பார்த்துருக்கான்.
நீ சாப்ட்வேர் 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 சாப்ட்வேரின் பிதாமகனே. அவன் 2,50,000 ஏக்கர்ல விவசாயம் பார்த்துருக்கான் அமெரிக்கால. ஏன் சாப்ட்வேர்ல வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு அவனுக்கு தெரியும். எத்தனை ஜி செல்போன் வச்சு பேசினாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊற்றி ஆகணும். நீங்க பாத்தீங்களா, ஒரு ஆப்பிள் 1000 ரூபா அப்படி இப்படின்னு பெட்ரோல்லாம் வரிசையில் நின்று கிடந்தான். பெரிய புரட்சி வந்து பெரும் போராட்டம் கொந்தளிச்சிருச்சு இலங்கை. அந்த நிலைமை நமக்கு வராதுன்னு நீங்க நினைக்கக்கூடாது, வரும். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும். வந்தால் அந்த நிலைமை முற்றுமுழுதாக மாறும். ஒரு 5 ஆண்டு உங்க பிள்ளைகிட்ட கொடுத்து பாருங்க, என்னென்ன பண்றேன்னு பாருங்க, எப்படிப்பட்ட மாறுதலை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்டுறேன்னு பாருங்க. நாங்கள் இந்த கட்சியை தொடங்கியது என் அன்பிற்குரிய சொந்தங்களே, மக்களை வைத்து பிழைக்க அல்ல, மக்களுக்காக உழைக்க. இது பணத்திற்கான கட்சி அல்ல, நாங்கள் பிறந்த பெருமைமிக்க தமிழர் என்கிற இனத்திற்கான கட்சி இது. ஒரு பேரரணாக நின்று என் மண்ணுக்கு மக்களுக்கு வாங்க நாங்கள் போராடுவோம், உறுதியா நிற்போம். நீங்க வாக்கு செலுத்துங்க, செலுத்தாம போங்க, இது எங்க பிறவி கடமை, நாங்க செய்வோம். எங்களுக்கு முன்னாடி இது போல அரசியலை கட்டி எங்க முன்னோர்கள் எழுப்பல. ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற தலைமுறை என்னை போல முச்சந்தில் நிற்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் போராடுறோம். உலக நாடுகளையெல்லாம் பார்க்குறோம்ல, ஒவ்வொருத்தரும் கல்வியை எப்படி கொடுக்குறான், எப்படி நீரை விநியோகம் பண்றான், எப்படி தடையற்ற மின்சாரத்தை கொண்டு வரான், எப்படி பாதைகளை அமைக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு சாலை, நீங்க வந்து அரக்கோணத்துக்கு சொல்லிட்டு இருக்கான் பாதை சரியில்லைன்னு. சென்னையில தமிழகத்தின் தலைநகரிலே பாதை இல்லை, சாலையா இல்லை, எல்லாம் சவக்குழியா இருக்கு. முதன்மை சாலையே கேடு கட்டு இருக்கு. அப்ப உள்சாலை எப்படி இருக்கும்? பெருங்கொடுமை, பெருங்கொடுமை. இவ்வளவு ஆண்டுகள் ஆள்றாங்கல்ல, கழிவு நீர் மழை நீர் வெளியேற ஒரு காவா இருக்குன்னு பாருங்க. வந்தவொடனே அவசர அவசரமா தோண்டிட்டு அது என்ன பண்ணது மறுபடியும் மூடிட்டாங்க. அதுதான் கொடுமை. நம்ம ஐயா தென்கச்சி சாமிநாதன் தான் சொல்லுவார், ஒரு தடவை அரசாங்க வேலை, மரம் நடுறது அரசாங்க வேலை, ஒருத்தர் குழியை தோண்டணும் அது அவருடைய வேலை, ஒருத்தர் மரக்கன்றை நடணும், இன்னொருத்தர் நட்டவொடனே மண்ணை போட்டு மூடணும். அதுல ஒருத்தர் தோண்டிக்கிட்டே போறாரு, இன்னொருத்தர் பின்னாடி போய் அதை மூடிக்கிட்டே போறாரு. அவர் கேட்கிறாரு ஒருத்தர், ஏப்பா நீ என்னப்பா தோண்டிக்கிட்டே போற, நீ மூடிக்கிட்டே வர? அதாங்க அவர் தோன்றது அவர் வேலைங்க, மரக்கன்று ஒருத்தர் வைக்கணுங்க, அவர் இன்னைக்கு லீவுங்க, அவர் வரல, அதை மண்ணை போட்டு மூடுறது என் வேலைங்க, அவரை தோண்டிக்கிட்டே போறாரு, நான் மூடிக்கிட்டே போறேங்க.
எப்படிப்பட்ட அரசு வேலை பத்தி இல்லை, எப்படி இது ஒரு கொடுமையான நாடு. அப்ப அதுல மாறுதல்ங்கிறது தானா வராது. புரட்சின்னு நீங்க ஏதோ ஐயா பெரியார் தம்பி கூட சொன்னார், ஐயா பெரியார்ட்ட போய் புரட்சினா என்ன புரட்சியே? டே பெருங்காலோடு நடந்த நம்ம இப்ப செருப்பு போட்டு நடக்கிறோம்டா, புரட்சிடா. கட்ட வண்டியில போறோம் நம்ம, கப்பல்ல போறோம், கார்ல போறோம், புரட்சி. இங்கே ஒன்று நடந்தது என் அன்பிற்குரிய சொந்தங்களே. பல்லக்கு தூக்குற முறை இருந்துச்சு, பல்லக்குல தூக்கிட்டு போகணும். அதுக்கு என்ன கற்பிச்சான்? பல்லக்கில் பயணம் செய்பவன் புண்ணியவான், அவனை தூக்கி சுமப்பவன் பாவி அப்படின்னு வச்சிருந்தான். நம்மாளுங்க வந்தாங்க, பல்லக்கில் பயணம் செய்வன் ஆதிக்கவாதி, அவனை தூக்கி சுமப்பவன் ஏமாளி என்கிற புரட்சிகர விதையை விதைச்சான். மாறுதல் வருது. என்ன பண்றான்? போராடுறோம், ஆனால் பல்லக்கு தூக்குற முறையை ஒழிக்க முடியல. ஆனால் பரிணாமம், ஒரு அறிவியல் படைப்பு, தொலை தூரத்தில் எவனோ ஒருத்தன் காரை கண்டுபிடிச்சான், செத்துச்சு பல்லக்கு முறை முடிஞ்சு. கட்ட வண்டியில இருந்த சாதி அப்படியே வண்டியில போயிட்டு இருக்கோம்னா, நடந்து போயிட்டு இருக்கோம்னா, சீமா எங்க போயிட்டு இருக்கா, எந்த ஊரு, எந்த ஊர் பணி விசாரிப்பான், சாதியை தெரிஞ்சுக்கணும்னுட்டு. அப்பா பேர் என்ன, அப்பா என்ன வேலை செய்யறாங்க, எந்த ஊரு, அங்க அதுலயும் கண்டுபிடிக்க முடியலையா, அவன் சொந்தக்காரன் ஒருத்தனை சொல்லி அவர் உனக்கு என்ன வேணும், ரொம்ப கஷ்டப்படுவான். அப்ப நம்ம என்ன செய்யறது, நீ எதுக்கு இவ்வளவு சுத்தி வாரிய, என்ன ஆளுக, நான் ரொம்ப நாளா சொல்லி சமாளிக்க முடியல, என்ன ஆளுக அப்படின்னு. நாங்க சித்தாளுங்க, உங்களுக்கு தான் பூச்சி வேலை இருந்தா சொல்லுங்க, வந்து பூச்சி விடுறேன்னு சொல்லி சமாளிப்பேன். இப்பெல்லாம் யாரும் எங்கிட்ட கேட்க மாட்டான். என்ன ஆளுங்கன்னா ஒரே அடி, ஒரே அடி அடிச்சுட்டு நாங்க அடியாளுங்க, அடியாளுங்க நாங்க. ஓடா, நாங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்கோம், சாதி பார்த்து யாரோடும் பழகிறது இல்லை, சாதி பார்க்கறவனோட பழக்கமே பழகிறதே இல்லை, அவனோட பழகிறதே கிடையாது. எங்க புரட்சி பாவலர் பாடியில் கடவுள் வெறி சமய வெறி கண்ணனிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வதனம் தாய் தாய் தாயங்கிறார். தமிழ் தாய் ஆழ்வாடா. அந்த உணர்ச்சி, சாதி மத உணர்ச்சியை விட்டுட்டா நான் யாருன்னு ஒரு கேள்வி வரும். அப்ப நிமிந்துருவேன், நான் தமிழன், அதான் என் அடையாளம். இல்லைன்னா நம்ம அதையே பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருப்போம். அப்ப இப்ப பாருங்க, தெருவில் இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் கிராமத்தில் கூத்து நடக்கும், கரகாட்டம், வள்ளி திருமண நாடகம், ஹரிச்சந்திர மயநாடகம் நாடகம்லாம் நடக்கும். அப்போ ஒரு கயிறை கட்டி இந்த இடத்துல இங்கே வந்து நீ வந்து இந்த சாதி உட்காரணும், இந்த இடத்துல இந்த சாதி உட்காரணும் அப்படின்னு அப்படிதான் கூத்து நடக்கும். ஆனால் தெருவில் கலை இருக்கும்போது இருந்த சாதி திரையரங்குக்கு வந்த பிறகு நீங்கள் இந்த போய் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களா, உங்கள் சீட் நம்பர் என்ன அப்படிதான் கேட்க முடியும் மொழியை. நீங்கள் என்ன ஆளுங்க தேட்டருக்கே வச்சு கொண்டுருவான். அப்போ என்னால கேட்க முடியாது. உங்கள் சீட்டு நம்பர் என்னங்க, உங்கள் இருக்கை என்னென்ன, இதான் இதான், சரி சரி சரி, அப்படிதான் கேட்க முடியும். பேருந்தில் போகும்போது, ஃப்ளைட்டில், ஏரோப்ளேன்லாம் நீங்கள் போகும்போது, விமானத்தில், வானூர்தியில் போகும்போது நீங்கள் என்ன ஆளுங்க அப்படியே திறந்து ஒரே தலை தள்ளி விட்டுருவான், மேலேருந்து தள்ளி விட்டுருவான். அது மாதிரி தான் தொடர் வண்டியில் நீங்கள் ட்ரெயினில் போகும்போதும் அதே தான், அதெல்லாம் கேட்க முடியாது. அப்போ என்ன செய்யுது, சாதியை ஒழிக்க போராடிக்கிட்டு இருந்தான். கோயிலுக்குள்ள இருக்கு சாதி, கோயிலுக்குள்ள இருக்குல்ல, திரையரங்கில் இல்லை. அப்போ நம்ம என்ன ஒன்று, கோயிலை விட அதிகமாக தேட்டர் கட்டணும், அப்போதான் ஒளியும் போல இருக்கு. அங்கே போய் நீங்கள் சாதியெல்லாம் கேட்க முடியாது. நீங்கள் பெரிய சாதியாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களை விட நான் 100 ரூபா அதிகம் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டேன்னா என் காலுக்குள்ள இருந்தால் நீங்கள் படம் பார்க்கணும். அங்கே போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே மிதியாக மிதிச்சு தள்ளி விட்டுருவான், வாடா அப்படின்ட்டு. அப்ப நவீன படைப்பு அறிவியல் மாறுதலை தந்துருது. அப்படிதான் உங்க பிள்ளைகளை எங்களையெல்லாம் வந்து இந்தியன், திராவிடன், அந்த சாதி, இந்த மதம், எதை சொல்லி வச்சிருந்தான். ஒரே அடி நாங்கள் தமிழர்கள்னா தெரிச்சுட்டான். நான் உலகத்தில் மூத்த இனம், பெருத்த தேசிய இனம், தனித்துவமிக்க இனம், உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த இனம், ஆகச் சிறந்த அறிஞர்களை பெற்ற இனம் இது. திருக்குறளை தாண்டிய ஒரு வேதம் இருக்கா தமிழனுக்கு? இருக்கா? தேவையா? அரசாட்சி எப்படி செய்யணும்னு புதிய கொள்கைகளுக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டியதில்லை. மணி நீரும் மண்ணும் மலையும் அடிநிழற் காடும் உடையது அறன்னு பாடிட்டார். இங்க மணி நீரும் இல்லை, மண்ணும் இல்லை, மலையும் இல்லை, அணிநிழற் காடும் இல்லை. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன், இந்த மரத்தை வெட்டிட்டீங்க, நான் வந்து 10 ஆண்டு பசுமை திட்டம்னு போட்டு வச்சு நட்டுறேன், மக்கள் இயக்கமா மாத்தி நட்டுவேன். பிள்ளைகளுக்கு பிராக்டிக்கல் மதிப்பெண் கொடுப்பான்ல, 10 மரக்கன்று நட்டு வளர்ந்துச்சுன்னா 10 மதிப்பெண் போட்டுருவேன். 100 மரக்கன்று நட்டா சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் குடிமகள் விருது அறிவிச்சு விட்டுருவேன். அவன் பார்ப்பேன், அதிகமாக ரத்தம் கொடுத்துருக்கான், உறுப்புகளை தானம் பண்ணியிருக்கான், நிறைய மரக்கன்றுகளை நட்டிருக்கான், அரசு வேலையில முன்னுரிமை டக்குன்னு.
அப்படி நான் வளர்த்துவேன், மரத்தை வளர்த்துருவேன். தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி விற்கிறான் வந்தவன தடை, புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்கி நீரை சேமிச்சு வச்சிருவேன் என் பிள்ளைகளுக்கு. ஆனால் மலையை மணலை நான் எப்படி உருவாக்குறது? எப்படி உருவாக்குறது? அதுக்குத்தான் பதற வேண்டியது இருக்குது. அப்ப ஆகச்சிறந்த ஒரு ஆட்சி, ஆகச்சிறந்த ஒரு ஆட்சியை நம்ம உருவாக்கணும், படைக்கணும். நீங்க மாதிரி யார் வந்தாலும், இவங்க வந்தாலும் லஞ்சம், இவங்க வந்தாலும் லஞ்சம், இவன் வந்தாலும் ஊழல், இவன் வந்தாலும் ஊழல். அவனும் டயர்டாகாம ரைடை விட்டு விட்டு பார்க்குறான். தேர்தல் நெருங்கும் போது இன்னும் எத்தனை வீட்டுக்கு போகுமோ தெரியல, மிரட்டி பார்க்குறான். கூட்டணிக்கு வரமாட்டேன், இரு விடுறேன், இரு விடு, ரைடை விடுவான். சும்மா இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் 1500 கோடியா, 10% பெனால்ட்டி. அதை எடுத்துட்டு மீதி எப்படி கொடுத்துட்டு போயிடுறது. அதுல எங்களுக்கு எவ்வளவு ஏதாவது போட்டு கொடுங்க, பார்த்து போட்டு கொடுங்க. இவ்வளவுதான் ரைடு, இவ்வளவுதான் ரைடு. நீதிமன்றத்துக்கு போனோம்னு வச்சுக்கிறீங்களேன், எந்த குற்றமும் செய்யலாமுங்க, சாட்சி இருக்கக்கூடாதுங்க. பல தீர்ப்புகளை நீங்க எடுத்து பாருங்க, நீதியே வராது, தீர்ப்பு தான். அதுல என்ன வரும்னா, உரிய சான்றுகளோடு குற்றம் நிரூபிக்கப்படாதால் இவர் குற்றமற்றவர் என்று விடுதலை செய்கிறோம். இதுதான். அப்ப என்ன சொல்லுதுன்னா, நீதி எதையும் செய்யி, எத்தனை லட்சம் வேணாலும் கொள்ளையடிச்சுக்க, எத்தனை வேணாலும் கொலை பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, சாட்சி இல்லாம பண்ணிடு. அதான் கற்பிக்குது நமக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, இப்ப படிக்கிறவன் படிக்காதவன் எல்லாருக்கும் வேலைன்னா இந்த சிந்திக்க மாட்டான். இந்த சாதி மதம் இந்த சிந்தனையே வராது. வேலை இருக்கு, எல்லாருக்கும் வேலை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருது, எல்லாம் கிடைச்சிருது. படிக்காதவங்களா, சரி படிக்காத, நீ இந்த மாட்டு பண்ணைய பார்த்துக்க, பாலை கற, எத்தனை லிட்டரு, எத்தனை லட்சம் லிட்டருப்பா பால், அதை படித்தவனா நீ கணக்கு பார்த்து எழுதுப்பா. பால் கோவாவுக்கு எவ்வளோ போகுது, பால் அடை கட்டிக்கு வெண்ணெய் தயிருக்கு எவ்வளோ போகுது, சந்தைக்கு பால் விற்பனைக்கு எவ்வளோ போகுது, எந்தெந்த மாநிலத்துக்கு ஏற்றுமதி, இதையெல்லாம் குறிக்கிறதுக்கு படித்தவன். அங்கே இருக்கு பாருங்க, மாட்டு சாணம் போடுற பாருங்க, மாடு மாடு சாணம் அதில் அப்படி வேக்கம் கிளீனர் குப்பையை குளிக்குமா சக்கு சக்குன்னு எடுத்து ட்ரக்கில் போடுப்பான். போட்டு அங்கே கொண்டு 100 ஏக்கரில் குப்பை கிடங்கு வச்சிருப்பேன், அதில் கொட்டுப்பா. கொட்டினோன்னா அங்கே மாடு ஆட்டு சாணம் மக்குன பண்ண அங்கிருந்து பயாக்கஸ் மீத்தேன் ஈத்தேன் எடுத்து அப்புறம் இந்த உரத்தை கொண்டு போய் மறுபடியும் விளத்துல போட்டு வேளாண்மை. நீ பார்த்துக்கிட்டே இரு, நான் ஒரு மாதிரி பண்ணையை உருவாக்கி காட்டுறேன். உலகம் என்னை திரும்பி பார்க்குதா என்னன்னு பாருங்க. 2,50,000 ஏக்கர்ல பில்கேட்ஸ் விவசாயம் பார்த்துருக்கான். நீ சாஃப்ட்வேர் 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 சாஃப்ட்வேரின் பிதாமகனே. அவன் 2,50,000 ஏக்கர்ல விவசாயம் பார்த்துருக்கான் அமெரிக்கால. ஏன் சாஃப்ட்வேர்ல வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு அவனுக்கு தெரியும்.
எத்தனை ஜி செல்போன் வச்சு பேசினாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊத்தி ஆகணும். அதனால நீ கொரோனா வந்த போது ராஜா, ராஜா கொரோனா வந்த போது காசு வச்சிருந்த ராஜா, அப்ப நகை கடைக்கு போய் நகை வாங்கலாம், காரை வாங்கி நிறுத்தலாம், பட்டு புடவை எடுத்து அடுக்கலாம்னு நினைக்கல ராஜா. மச்சான் எங்கேயாவது மளிகை கடை திறந்திருக்காடா, காய்கறி கடை எங்கேயாவது இருக்கா? ஏன்னா நீ எது இல்லாமலும் வாழ முடியும், நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது, செத்து போயிடும். உலகத்துல எந்த நாட்டிலையும் செல்போன் இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை, கார் இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை, வீட்டுல ஏசி இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை, மிக்சி கிரைண்டர் இல்ல, ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை, அங்கெல்லாம் அதெல்லாம் இல்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் புரட்சி வராமல் இருக்காது, அது தடுக்க எவனும் இருக்க மாட்டான். அண்மையில இலங்கையில் நடந்துச்சு, நீங்க பாத்தீங்களா? ஒரு ஆப்பிள் 1000 ரூபா அப்படி இப்படின்னு பெட்ரோல் எல்லாம் வரிசையில் நின்று கிடந்தான். பெரிய புரட்சி வந்து பெரும் போராட்டம் கொந்தளிச்சிருச்சு இலங்கை. அந்த நிலைமை நமக்கு வராதுன்னு நீங்க நினைக்கக்கூடாது, வரும். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும். வந்தால் அந்த நிலைமை முற்றுமுழுதாக மாறும், முற்றுமுழுதாக மாறும். படிச்ச பிள்ளைகளை பயன்படுத்தி எல்லாரும் ஆடு மாடு மேய்க்க சொல்றாருங்க, படிச்சுட்டு எல்லாரும் இந்த விவசாயம் பார்க்க சொல்றாருங்க அப்படின்னு. ஏ இங்க வாப்பா, மொத்தமே 4500 IPS தாப்பா இருக்கான், எல்லாம் IAS ஆயிரணும், எல்லாம் கலெக்டரா போயிடணும். கலெக்டருக்கு சோறு யார் போடுறது ராஜா? யார் போடுறது? அப்புறம் ஒரு நாளைக்கு எப்பவாவது நீ வக்கீலை சந்திக்கிற, டாக்டரை சந்திக்கிற, இன்ஜினியரை சந்திக்கிற, ஆனால் ஒரு நாளைக்கு 3 வேளை விவசாயியை சந்திக்கிற நீ. அதனால மருத்துவரா போ, IAS ஆகு, IPS ஆகு, ஆனால் விவசாயம் செய், எங்கூட வா, விவசாயம் செய். மாபெரும் சந்தை, மாபெரும் பொருளாதாரம் அங்க இருக்கு. ஒரு 5 ஆண்டு உங்க பிள்ளைகிட்ட கொடுத்து பாருங்க, என்னென்ன பண்றேன்னு பாருங்க, எப்படிப்பட்ட மாறுதலை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்டுறேன்னு பாருங்க. அதனால புரட்சினா எதுவும் நினைச்சிட்டு இருக்காது. எம்ப தாடி முடியுமா இருக்கும், அழகு நிலையத்துக்கு போறோம், முடிதிருத்தகத்துக்கு போறோம், அவர் நல்லா வெட்டி தாடியெல்லாம் எடுத்து விடுறாரு. அப்ப அந்த அந்த செயல் புரட்சி என்றால் அதை செய்கிறவன் புரட்சியாளன். கால் செருப்பு போட்டு நடக்கிறோம், செருப்பு போட்டு நடப்பது புரட்சி என்றால் செருப்பை தைத்தவன் புரட்சியாளன். நீங்க மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பையை ஒருத்தன் மூழ்கி எடுத்து சுத்தம் செய்கிறானே, அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். கடும் பாறைகளை நொறுக்கி நீங்கள் நடந்து செல்ல பாதை செய்து தருகிற ஒவ்வொருவனும் புரட்சியாளன் தான். அப்படி பார்த்தா தினந்தோறும் பலாயிரக்கணக்கான புரட்சியாளர்களை நாம் கடந்து நடந்து போகிறோம். அவர்களை குறைஞ்சபட்சம் மதிக்க வேணாம், மிதிக்காமலாவது இருங்க. அதுதான் இங்கே. இதை எப்படி தெரியுமா நம்ம மனநிலை எப்படி தெரியுமில்ல?
அவர் மீன்காரர், அவர் காய்கறிக்காரர், அவர் தபால்காரர். ஆனால் இவன் மேல இருந்து குப்பையை போடுவான் பாருங்க, அதை எடுத்துக்கிட்டு போறாருல அவர் குப்பைக்காரர். இவர் போட்டவர் குப்பைக்காரர் இல்ல. அள்ளி அள்ளி எடுத்துட்டு போ குப்பைக்காரர் வாங்க அப்படின்னு. டேய், போட்டது நீடா பரதேசி, குப்பையை போட்டது நீ. அவன் தூய்மை பொறியாளன் தான், பணியாளர். அவரை போய் குப்பைக்காரர். ஆனா காய்கறினா காய்கறி, பால்னா பால்காரர், எல்லாம். இவர் மட்டும் குப்பைக்காரர். இவர் கொடுமை. இவங்க ஒரு பைத்திய கூட்டம்ங்க. இந்த ஷூ, இந்த செருப்புலாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஏசி ஷோரூம்ல இருக்கும், அப்படி அடிக்க அழகா இருக்கும். நீங்க போய் பாருங்களேன், அதுக்கு ஒரு ராக் மாதிரி வச்சு அதை அடுக்கி அப்படி வச்சு அப்படி இருக்கும். அங்க ஷூவை வாங்குவாரு, செருப்பு புதுசா வாங்கிடுவாரு. வாங்கிட்டு கீழே அப்படி அப்படி வருவார். சாலையில கத்தரிக்காய், தக்காளி, கீரை, சொரக்காய், முருங்கைக்காய் எல்லாம் ரோட்ல போட்டு வித்துக்கிட்டு இருப்பான். ரோட்ல போட்டு வித்துக்கிட்டு இருப்பான். இந்த செருப்போட போய் அந்த வாங்குவாரு. இந்த செருப்புக்காரன்ட்ட பேரம் பேசுறது இல்லை. இந்த காய்கறி விற்கிறாரா அவர்கிட்ட கிலோ எவ்வளவு? 10 ரூபாயா 8 ரூபாய் கொடு. இந்த செருப்புக்காரன் என்ன சொன்னானா அப்படியே விலையை கொடுத்து வாங்கிட்டு வர்றது. ஆமா, இந்த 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 கத்திரிக்காய், தக்காளி, இதெல்லாம் கீரையெல்லாம் ரோட்ல கிடக்கலாம், முருங்கைக்காய் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு பையில போவார். போய் இந்த செருப்பை வெளியில விட்டுருவார், வீட்டுக்கு வெளியில. இதை உள்ள கொண்டு போவார். போய் கழுவி சமைச்சு சாப்பிடுவார். எது ரோட்ல கிடக்கணுமோ அது பெரிய இதுல இருக்கு, கண்ணாடி ரூமுக்குள்ள இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. எது கடையில இருக்கணுமோ அது ரோட்ல கிடக்குது. இவங்க ஒரு பைத்தியக்கார, நம்ம பார்த்தீங்கன்னா சிரிப்பா இருக்கும். இது ஒரு டைப்பான உலகமா இருக்கடா இது அப்படின்னு நான் அடிக்கடி நினைப்பேன். உண்மையிலே நம்ம மென்டலா இல்லை இவங்க எல்லாருமே மென்டலா, இல்லை நம்ம தான் பைத்தியம் ஆயிட்டோம் மேடம். பாரதி, ஒரு பாரதியார் இருக்கார்ல, பாரதியார் மகா பெரும்பாவலன் பாரதி டென்ஷன் ஆயிட்டான். என்ன பண்ணான் பாருங்க. போய் எல்லாருமே சாமிகிட்ட போய் என்ன வேண்டுவீங்க? எனக்கு கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடு, நல்ல அறிவை கொடு, நல்ல புத்தியை கொடுன்னு தானே கேட்போம். அவன் போய் சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய், எனக்கு எதுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்துட்டா, பூரா பைத்தியமாத்துறானே, அவனோட என்னால வாழ முடியலையே. உலகத்திலே ஒருத்தன் தாங்க சாமிகிட்ட போய் எனக்கு எதுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்து தொலைஞ்ச, இவங்களோட வாழ முடியல என்னால. ஒருத்தன் தான். நம்மளா இருந்தா எனக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, இப்படி கொட்டி கொட்டி இருக்கிற மூளையும் கலங்கி பைத்தியமாயிருவான். அதான்.